அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். பெரியார் என்னும் பைத்தியக்காரன், பெரியார் என்னும் அடிமுட்டாள். என்னப்பா தொடங்கும் போதே இவ்வளவு கடுமையா தொடங்குற அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு காரணம் இருக்கு. அதாவது மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துனவன என்னன்னு சொல்லுவீங்க? பைத்தியக்காரன், அடிமுட்டாள் அப்படின்னு தானே சொல்லுவீங்க. இதே மாதிரியான ஒரு வேலையை செஞ்சவர் தான் ஐயா பெரியார் அவர்கள். அவர் என்ன வேலை செஞ்சாரு அப்படிங்கறத நான் முதல்ல உங்ககிட்ட படிச்சு காட்டுறேன். அப்புறம் அதனுடைய பின்விளைவுகள் என்ன அப்படிங்கறத பத்தி விளக்கி சொல்றேன். ஐயா பெரியார் அவர்கள் சொல்றாரு, திராவிடர் என்பதற்கு பதிலாக தமிழர்கள் என்று ஏன் வழங்கக்கூடாது என்று சிலர் கேட்கிறார்கள். தமிழர்கள் என்று சொன்னாலே பார்ப்பனர்கள் தாங்களும் தமிழர்கள் தாம் என்று கூறி அதில் சேர்ந்து கொள்கிறார்கள். Note this point your honour. நாங்களும் தமிழ்நாட்டில் தான் பிறக்கிறோம், வளர்கிறோம், தமிழே பேசுகிறோம், தமிழ்நாட்டிலேயே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எப்படி எங்களை தமிழர்கள் அல்ல என்று நீங்கள் கூற முடியும் என்று கேட்கிறார்கள். இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, நம்மில் தமிழர் என்று சொல்லும் ஏமாளிகளைத்தான், எப்படி தன்னை தமிழன் என சொல்லிக் கொள்பவன் பெரியாருடைய பார்வையில ஏமாளியாம். எவ்வளவு இழிவா பேசியிருக்கிறார் பாருங்க. நம்மில் தமிழன் என சொல்லிக் கொள்ளும் ஏமாளிகளைத்தான் பார்ப்பனர்களால் ஏமாற்ற முடியுமே ஒழிய திராவிடர்கள் என்றால் அவர்களால் ஏமாற்ற முடியாது. அதாவது இதனுடைய உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, தமிழன்னு நாம நம்மள சொல்லிக்கிட்டா நானும் தமிழ் தான் பேசுறேன்னு சொல்லிக்கிட்டு ஆரிய பார்ப்பான் நம்ம கூட வந்து சேர்ந்துக்குவான், அதனால நாம நம்மள திராவிடன் அப்படின்னு சொல்லிக்கலாம்னு சொல்லி ஐயா பெரியார் அவர்கள் ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு விடுதலையில கட்டுரை எழுதி இருக்கிறார். சரி, ஓகே, இன்னைக்கு என்ன நிலைமை? S V Sekar S V Sekar அப்படின்னு ஒரு ஆரிய பார்ப்பனர் இருப்பாரு தெரியுமா? அதாங்க பூணூல் தெரிகிற மாதிரியே சட்டை போடுவாரு. அவரு நேற்றைக்கு முன்தினம் திமுகவுல போய் சேர்ந்துட்டார். சேர்ந்தது கூட பெருசு கிடையாது, சேரும் போது ஒண்ணு சொன்னாரு பாருங்க, அதுதான் இருக்கிறதுலயே ஹைலைட். என்ன தெரியுமா சொன்னாரு? எல்லாரும் விரும்பக்கூடிய திராவிடனாகவே இருக்க ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொன்னார். இப்ப திராவிடன்னு சொன்னா ஆரிய பார்ப்பான் உள்ள வரமாட்டான்னு ஐயா பெரியார் சொன்னார் இல்ல, அது இந்த இடத்துல அடிபட்டு போயிருச்சா? இதத்தான் முதல்லயே சொன்னேன். மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்தின கதையா ஆரிய பார்ப்பனர்களுக்கு பயந்து அவன் தன்னை தமிழன்னு சொல்லிக்குவான், அதனால நாம நம்மள திராவிடன்னு சொல்லிக்கலாம்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழ் இனத்தின் அடையாளத்தையே திராவிடம், திராவிடர், திராவிட நாடு அப்படின்னு மாத்தினாரே பெரியார். அவரை பைத்தியக்காரன், அடிமுட்டாள் அப்படின்னு சொல்லாம வேற எப்படி சொல்ல முடியும்? அவரோட லாஜிக்கே இங்க அடிபட்டு போயிருச்சு. ஆமா, நான் திராவிடன், நான் திராவிடன்னு சொல்லிக்க தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரிய பார்ப்பனரான எஸ் வி சேகரே சொல்லிட்டாரே. இத பத்தி ஏன் திராவிட வாடகை வாய் யூடியூபர்களோ, திராவிட அறிவு ஜீவிகளோ, ஐயா சுப வீரபாண்டியனோ, இல்லைன்னா வாய் வியாபாரி நாஞ்சில் சம்பத்தோ வாய் திறக்கவே இல்லை? நானும் ரெண்டு நாளா பாக்குறேன், யாராவது வாயை திறந்து பேசுவாங்களா அப்படின்னு. ஒருத்தர் கூட வாயை திறந்து இதை பத்தி எதையுமே பேசல. ஏன் இந்த கள்ள மௌனம்?
இத சொல்லி சொல்லி தானே தமிழ் இனத்தை ஏமாத்திக்கிட்டு இருந்தீங்க. இப்ப பேசுங்க. SVeShekar மட்டும் கிடையாது, ராமசுப்பிரமணியம் ராமசுப்பிரமணியம் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார் தெரியுமா? அதாங்க டிவி விவாத நிகழ்ச்சிகள்ல பல அவதாரம் எடுப்பாரு. மோடி ஆதரவாளர், வலதுசாரி ஆதரவாளர், கல்வியாளர் அப்படின்னு எல்லாம் பல அவதாரம் எடுப்பாரு தெரியுமா? அந்த ராமசுப்பிரமணியம் இப்ப எங்க இருக்கிறாரு? திமுகவுல தான் இருக்கிறாரு. திமுகவோட தீவிர ஆதரவாளரா இருக்கிறாரு. எல்லாத்தையும் விட முதலமைச்சர் ஐயா mkstalin தலைமையில் அமைக்கப்பட்ட கோவில் பராமரிப்பு குழுவில் ஒரு உறுப்பினராகவும் இந்த ராமசுப்பிரமணியம் இருக்காரு. இந்த ராமசுப்பிரமணியம் உண்மையிலேயே யார் தெரியுமா? ஒரு ஆர் எஸ் எஸ் காரர். அவரு அவர் வாயாலேயே பெருமையா சொன்ன ஒரு விஷயம் இருக்கு. Once a person is R S S, always he is a R S S. அதாவது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒருத்தன் ஒரு தடவை ஆர் எஸ் எஸ் இயக்கத்துல சேர்ந்துட்டான் அப்படின்னா அவன் வாழ்நாள் முழுக்க ஆர் எஸ் எஸ் காரன் தான் அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிட்ட முன்னாள் ஆர் எஸ் எஸ் ஊழியர் தான் இந்த ராமசுப்பிரமணியம். அவர் இன்னைக்கு திமுகவுல இருக்கிறாரு. திமுகவின் தலைமையில் அமைக்கப்பட்ட கோவில் பராமரிப்பு குழுவுல ஒரு உறுப்பினராகவும் இருக்கிறாரு. இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஒரு பங்காளியா இருக்கிறாரு. எப்படி அவரால் அங்க இருக்க முடியுது? எப்படி இந்த திராவிடத்துக்கு அவரால் ஆதரவு தெரிவிக்க முடியுது? இத்தனைக்கும் அவரும் ஒரு டிவி விவாத நிகழ்ச்சியில ஒரு பெரிய சச்சரவு ஏற்பட்டுடுச்சு. என்ன பார்ப்பான்னா பூணூல் அறுத்துருவீங்களா, எங்க அறுத்து காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோல்ல இருந்த பூணூலை எடுத்து வெளியே போட்டுக்கிட்டு ஒரு விவாத நிகழ்ச்சி முழுக்க பேசினவர் தான் இந்த ராமசுப்பிரமணியம். இவர் இன்னைக்கு திமுகவில் இருக்கிறாரு, திராவிடத்தை ஆதரிக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, தமிழ் நாடக உலகிற்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்தவரும் நம்முடைய தாத்தா மாப்போசியின் தமிழரசு கழகத்தில் பொதுச் செயலாளராக இருந்தவரும் மிகப்பெரிய தமிழ் அறிஞருமான அவ்வை சண்முகத்தின் பெயர் வைக்கப்பட்ட சாலையோட பேரை மாத்திட்டு நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் போன வருஷம் ஒரு ஆரிய பார்ப்பனரான வி பி ராமனோட பேரை வச்சாரு. யார் இந்த வி பி ராமன்? அவரு அண்ணா காலத்திலேயே திமுகவோட கொள்கை வகுப்பாளராக இருந்தவர். எப்படி ஒரு திராவிட கட்சியோட கொள்கை வகுப்பாளராக ஒரு ஆரிய பார்ப்பனர் இருந்திருக்கிறாரு. சூப்பர்ல. இத வச்சுக்கிட்டு திராவிடம் திராவிடர் அப்படின்னு சொன்னா ஆரிய பார்ப்பனர்கள் உள்ள வரமாட்டாங்கன்னு சொல்றீங்களே, இன்னைக்கு வரைக்கும் சொல்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் கூச்சமா இல்ல? வாய் கூசல, வெக்கமா இல்ல? இந்த வி பி ராமன் யார் தெரியுமா? தமிழ்நாடு அரசு வழக்கறிஞராக இருந்தவர். அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் இவங்க கூட எல்லாம் ரொம்பவே நெருக்கமா இருந்த ஒரு ஆரிய பார்ப்பனர் தான் இந்த வி பி ராமன். உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டையும் சொல்றேன். மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகரான மோகன் அவர்களோட அப்பா தான் இந்த வி பி ராமன். அவரோட பேரைத்தான் ஒரு மிகப்பெரிய தமிழ் அறிஞரின் பெயரான அவ்வை சண்முகத்தின் பெயரை அழித்துவிட்டு ஒரு சாலைக்கு வச்சிருக்கிறாரு நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர்.
வெளி வேஷத்துக்கு தான் ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு அப்படின்னு எல்லாம் வாய்க்கிழிய பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள திமுகவும் பார்ப்பனர்களும் இப்படி இப்படி கொஞ்சி குழாவுவாங்க. இவங்க பார்ப்பனர்களோட கொஞ்சி குழாவுறது புதுசு கிடையாது. திமுகவோட முன்னோடி கட்சி அப்படின்னு சொல்லப்படுற நீதி கட்சியிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பார்ப்பனர்களையும் ஒரு உறுப்பினரா சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சட்ட திருத்தமே கொண்டு வந்தாங்க. பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் அப்படின்னு தொடங்கப்பட்ட கட்சி தான் நீதி கட்சி. அதனுடைய தலைவராக இருந்தவர் தான் தெலுங்கு ஜமீன்தாரான பனகால அரசர். அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இறந்து போயிடுறாரு. அவருக்கு அப்புறம் நீதி கட்சியின் தலைவராக வந்தவர் தான் முனுசாமி நாயுடு. அங்க எல்லாருமே அப்படிதான். அதாவது தெலுங்கு ஜமீன்தாரான ஒரு பனகால அரசர் இறந்து போனாரு அப்படின்னா அடுத்து அந்த இடத்துக்கு வேற ஒரு தெலுங்கர் தான் வருவார். மத்தபடி பி டி ராஜனோ, கியா பே விஸ்வநாதனோ, ஏ டி பன்னீர்செல்வமோ, நடேசனாரோ இவங்கெல்லாம் தலைவரா வர முடியாது. ஒரு தமிழ நீதி கட்சிக்கு தலைவரா வரவே முடியாது. சரியா? அப்ப முனுசாமி நாயுடு தலைவரா வந்த உடனே கட்சியோட சட்ட திட்டத்துல ஒரு திருத்தத்தை கொண்டு வராரு. என்ன தெரியுமா? இனி நீதி கட்சியில பார்ப்பனர்களும் உறுப்பினரா சேரலாம் அப்படின்னு எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலேயே திருத்தம் கொண்டு வந்தாச்சு. இப்ப உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம், சரிப்பா என்ன இருந்தாலும் இதெல்லாம் நடக்கிறது திமுகவுல தானே, திகவுல இல்லையே, periyar இவங்களை எல்லாம் கிட்ட சேர்த்துக்கவே இல்லை தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரைட்டு, periyar ஆரிய பார்ப்பனர்களை கிட்ட சேர்த்துக்க மாட்டாரு. ஆனா அவரோட டெக்னிக்கே வேற. ஒரு தேர்தல் அப்படின்னு வந்துட்டா தேடி புடிச்சு ஒரு பார்ப்பானை தான் ஆதரிப்பாரு. அந்த பாப்பானை எதிர்த்து போட்டி போடுற தமிழ் வேட்பாளரை கடுமையா திட்டி தோற்கடிப்பாரு. நான் வேணும்னா ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்னைக்கு நடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தென் சென்னை தொகுதியில சண்டே அப்சர்வர் பி பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறவர் போட்டி போட்டாரு. சரியா? இந்த சண்டே அப்சர்வர் பி பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறவர் அண்ணாவோட அரசியல் குரு அப்படின்னு பாராட்டப்பட்டவர். பெரியாருக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து நீதி கட்சியின் மூத்த உறுப்பினராக இருந்தவர். சண்டே அப்சர்வர் அப்படின்னு ஒரு ஆங்கில நாளேட்டை நடத்தினவர். இந்த நாளேடு முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல மிகப்பெரிய பங்களிப்பை செஞ்சது. அன்னைக்கு ராஜாஜி தலைமையிலான காங்கிரஸ் அரசு செய்த அத்தனை கொடுமைகளையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது இந்த சண்டே அப்சர்வர் அப்படிங்கிற இதழ் தான். இத்தனை பெருமைகளுக்கும் சொந்தக்காரரான சண்டே அப்சர்வர் பி பாலசுப்ரமணியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தென் சென்னை தொகுதியில போட்டி போட்டாரு. அவரு பெரியாரோட நெருங்கிய நண்பரும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல திராவிட நாட்டை வலியுறுத்தி ஜின்னா கிட்ட பேசுறதுக்காக periyar கூட மும்பைக்கு போனவர் தான் இந்த பாலசுப்ரமணியம். இவரு ஐயா periyar கிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா இந்த தேர்தல்ல நீங்க என்ன ஆதரிக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ஐயா periyar என்ன தெரியுமா சொன்னாரு? நான் தென் சென்னை தொகுதியில போட்டி போடுற காங்கிரஸ் கட்சி வேட்பாளரான டி டி கிருஷ்ணமாச்சாரி, யாரு டி டி கிருஷ்ணமாச்சாரி அப்படிங்கிற ஆரிய பாப்பான தான் ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் ஆதரித்து வெற்றி பெற வைத்தவர் தான் திராவிட தந்தை ஐயா periyar அவர்கள். அன்றைக்கு மிக கடுமையாக சண்டே அப்சர்வர் பி பாலசுப்ரமணியத்தை எதிர்த்து பேசி அவரை தோற்கடித்தவர் தான் இந்த திராவிட தலைவரான ஐயா periyar அவர்கள். இன்னொரு தேர்தலையும் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தல்ல காஞ்சிபுரம் தொகுதியில அறிஞர் அண்ணா போட்டி போடுறாரு. அவரை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியில ஒரு பார்ப்பன வேட்பாளரை நிறுத்துறாங்க. ஐயா periyar அவர்கள் அந்த பார்ப்பன வேட்பாளரை ஆதரிச்சு பேசி அவரை வெற்றி பெற வச்சாரு, அண்ணாவை தோற்கடிச்சாரு. சும்மா பேசல, லட்ச லட்சமா அந்த ஆரிய பார்ப்பனருக்காக பணத்தை செலவும் செஞ்சாரு. இப்படி வெளி வேஷத்துக்கு தான், முன்னாடியே சொன்ன மாதிரி வெளி வேஷத்துக்கு தான் ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள இந்த திக, திமுக, அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஸ்டாலின், periyar அப்படின்னு எல்லாருமே இந்த ஆரிய பார்ப்பனர்களோட நல்ல மிங்கிளாகி கொஞ்சம் கொலாவிட்டு தான் இருப்பாங்க. இதையெல்லாம் நம்பி நம்பி தமிழர்களான நாம இவங்க தான் நமக்காக போராட வந்திருக்கிறாங்க, ஆரியர்கள் கிட்ட இருந்து இவங்க தான் நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்னு ஏமாந்து போய் நம்முடைய ஆட்சி அதிகாரத்தை இழந்துட்டு நிக்கிறோம். இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த திராவிடர்களோட பசப்பு வார்த்தைகளை நம்பி நம்பி தமிழர்கள் ஏமாறணும்? இப்படியெல்லாம் இவங்க பார்ப்பனர்களோடையும் ஆரியர்களோடையும் ஆர் எஸ் எஸ் காரங்களோடையும் கூட்டணி வச்சுக்கிட்டு கொலாவும் போது மத்தவங்களை பார்த்து இவன் பாஜகவோட பி டீம், அவன் ஆர் எஸ் எஸ் ஓட கைகூலி, இவன் பார்ப்பன அடிவருடி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்டா எங்களை எல்லாம் பார்த்தா கோமாளிங்க மாதிரி தெரியுதா? ஆனா அவங்க அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உறவுகளே, தமிழர்கள் எல்லோரும் ஏமாளிகள், கோமாளிகள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இப்படி ஒரு உருட்டை நூறு வருஷமா உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் நீங்க அதையெல்லாம் நம்புனீங்கன்னு வைங்க, உங்களை நேற்றைக்கு அண்ணன் சொன்னாரு தெரியுமா, கடவுளே வந்தாலும் காப்பாற்ற முடியாது. கடைசி வரைக்கும் இந்த திராவிடனுங்களுக்கு, இந்த கருணாநிதி குடும்பத்துக்கு அடிமையாகவே இருந்து நாம செத்து போயிட வேண்டியதுதான். இதுக்கப்புறமாவது முழிச்சுக்கோங்க, இல்லனா இனி எப்பவுமே நம்மளால முழிக்கவே முடியாது. தெளிவா புரிஞ்சதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய் நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.